இப்போது ஆதவனின் சமூக வலைதளங்களினூடாக ஒளிபரப்பாக இருக்கும் லண்டன் to பம்பலப்பிட்டி எனும் வானொலி நாடகம் முழுமையாக நகைச்சுவை மற்றும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நாடகம் கற்பனையை அடிப்படையாக கொண்டது. இதில் இடம்பெறும் கதாபாத்திரங்கள், சம்பவங்கள் அல்லது இடங்கள் யாவும் யாரையும் குறிவைத்து உருவாக்கப்பட்டவை அல்ல. எவருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கம் எமக்கு இல்லை என்பதை ஆதவன் வானொலி தெளிவாக அறிவிக்கிறது. நீங்கள் இதனை சிரிப்புடனும் சுவாரஸ்யத்துடனும் அனுபவிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆதவன் வானொலி தனது 9வது ஆண்டு நிறைவையொட்டி வழங்கும் சிறப்பு சிரிப்பு நேரலை நாடகம் லண்டன் to பம்பலப்பிட்டி.
Attention please. This is the final boarding call for Sri Lankan Airlines flight UL504 to Colombo, Sri Lanka. All remaining passengers are requested to proceed to gate 24 immediately. The aircraft is ready for departure. Thank you.
Hello hello, கேக்குதா? நான் வினோதன் கதைக்கிறேன். ஆமாமா, ஆர்ஜே வினோதன்.
கேக்குது சார். இதோட நாலாவது தடவையா கால் பண்றீங்க.
அப்படியா? நான் ஏற்கனவே கதைச்சனா?
ஆமா சார், லண்டன் ஏர்போர்ட்ல இருக்கீங்க, அடுத்த ஃப்ளைட்ல கொழும்பு வாரீங்க, உங்களை பிக்கப் பண்ணி ஹோட்டலுக்கு கொண்டு வர ஆள் அனுப்பணும், அதானே?
அட, சொல்லி வச்ச மாதிரி சரியா சொல்றீங்க.
சொன்னதே நீங்க தானே சார்.
உடனே உங்க ஃபோன்ல எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா 15 நிமிஷத்துல திரும்ப கால் பண்ணி இதையே சொல்லுவீங்க.
ஓ my God, ஃபோன்ல எழுதுறது, 15 நிமிஷத்துல மறக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, போன முறை கால் பண்ணும்போது நீங்க தானே சார் சொன்னீங்க.
ஓ ஓகே ஓகே, thank you. அப்போ நாங்கள் பம்பலப்பிட்டியில் மீட் பண்ணுவோம்.
இது வேறயா கிழிஞ்சது.
என்னது?
புரிஞ்சது சார், சந்திப்போன்னு சொன்னேன். அண்ணா, நாளைக்கு ஒரு நாள் லீவு வேணும்.
ஹாய், என் பேர் வினோதன். உங்க பேர் என்ன?
சார், நீங்க மாநாடு படம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா, ஆக்சுவலி நான் சிம்பு ஃபேன் தெரியுமா? லண்டன் அவருக்கு சிறெல்லாம் திறந்திருக்கேன்.
இது வேற. அதுல அவருக்கு செத்து செத்து மறுபடி வந்து திருப்பி காப்பாத்துவாரு. நீங்க என்னன்னா மறுபடி மறுபடி சொன்னதை ரீஸ்டார்ட் பண்ணி சாவடிக்கிறீங்களே.
ஐயோ, ஆல்ரெடி இதே கேள்வி கேட்டுட்டேனா?
ஞாபக மறதியில தொடங்கி லண்டன் ரேடியோல ஆர்ஜேவா சேர்ந்தது வரைக்குமே சொல்லிட்டீங்க. இப்போ கொழும்புக்கு எதுக்கு போறீங்க? இதை மட்டும்தான் சொல்லல.
அது காதல் திருமணமா நிச்சய திருமணமா இந்த தலைப்புல ஒரு பட்டிமன்றம் நடக்குது. அதுல பேசுறதுக்கு தான் போறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னை எங்க நினைக்க விட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பேசி முடிச்சிட்டாங்க.
ஐயோ, இந்த 21வது செஞ்சுரியில ஒரு அழகான தமிழ் பொண்ணுக்கு இப்படி ஒரு சோதனையா?
நான் தாங்க 21வது செஞ்சுரி. அவங்க இன்னும் சோழர் காலத்திலேயே தான் இருக்காங்க. ஒரு சாமியார் பேச்ச கேட்டு மாப்பிள்ளையே முடிவு பண்ணிட்டாங்க.
இது என்னங்க அநியாயமா இருக்கு? ஆனா சோழர் காலத்துல எல்லாம் இளவரசிங்க தானே ஹஸ்பண்டை தெரிவு செய்வாங்க, தெரியும் தானே?
என்ன பண்றது, பேசாம ஒரு இளவரசியா பிறந்திருக்கலாம்.
ஏ இப்ப மட்டும் என்ன, என்ன மாதிரி ஐ மீன் சரியான மாப்பிள்ளை கிடைச்சா ராணி மாதிரி வாழலாம். மைதிலினா அர்த்தம் தெரியும்ல, மிதிலை தேசத்து இளவரசி.
மதுல தாண்டியே பார்க்க விட மாட்டாங்க, இதுல மிதில. ஹே, கொஞ்சம் இருங்க. என் பேரை சொல்லி 15 நிமிஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா கரெக்டா இப்படி மைதிலின்னு சொல்றீங்க?
<laughs> அப்ப உங்களுக்கு இன்னும் என்னை பத்தி முழுசா தெரியல. கஜினி சூர்யா மாதிரி நினைச்சிருக்கீங்க.
நினப்புத்தான்.
என்னது?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல?
உங்களை பத்தி சொல்றேன் நீங்களே.
அப்படியா? என்ன சொல்றேன்னு சொன்ன?
ஐயோ கடவுளே, மறுபடியும் முதல்ல இருந்தா.
Sri Lankan Airlines flight UL504 from London Heathrow has arrived at Bandaranaike International Airport. Passengers may now proceed to immigration and baggage claim. Thank you for flying Sri Lankan Airlines.
Okay, பிறகு சந்திப்போம் மிஸ்டர் வினோதன். உங்களுக்கு பொருத்தமான பேர் தான்.
ஓ, அப்போ யாருக்கு பொருத்தம் இல்ல?
எனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளைக்கு அவன் பேரும் அதேதான்.
Oh my God, what a coincidence. கவலைப்படாதீங்க மைதிலி, கண்டிப்பா உங்க ஹஸ்பண்ட் பேர் வினோதன் தான்.
என்ன?
மிதிலை தேசத்து இளவரசி யாருன்னு தெரியும் தானே? சீதை.
அதுக்கு
இப்பதான் சீதை இலங்கைக்கு வந்திருக்கா. இனிமே கதையே ஆரம்பிக்குது.
அப்போ நீங்க என்ன ராவணனா?
யாருக்குங்க தெரியும்? ராமனாவும் இருக்கலாம்.
ஹனுமான் வேலை பார்க்காம ஒழுங்கா பேக் எடுத்துட்டு வீடு போய் சேருங்க. எனக்கு இன்னும் 4 நாள்ல கல்யாணம்.
ஐயோ, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க, லக்கேஜ மறந்துட்டேன்.
சுத்தம்.
சார், உங்க லக்கேஜ் இங்க இருக்கு.
என்னப்பா ஏர்போர்ட்லயும் கூவி கூவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? நானும் அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
அது இல்ல சார், உங்க லக்கேஜ் என்கிட்டன்னு சொல்ல வந்தேன்.
ஏன் லக்கேஜ் உங்ககிட்ட எப்படி போகும்? மாறி எடுத்துட்டியா?
ஐயோ, நான் உங்களை கூட்டிட்டு போக வந்திருக்கேன் சார்.
ஓ, ஹோட்டல்ல இருந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்ல வேண்டியது தானே.
ஹோட்டலா? என்னடா ஹோட்டல் அது இதுன்னு உளறா?
அதான் பாஸ், எனக்கும் புரியல. எதுக்கும் இன்னொருக்கா செக் பண்ணுமா?
சார், நீங்க வினோதன் தானே?
Yes, of course, RJ Vinothan. Nice to meet you.
என்னடா கையெல்லாம் கொடுக்கறான்?
நீங்களும் கொடுங்க பாஸ், கையோட தூக்கிட்டு போயிடுவோம்.
பேர் இனிஷியல் எல்லாம் கரெக்டா இருக்கு. எதுக்கும் கல்யாண விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். வினோதன் சார், கல்யாணம்
கரெக்ட் கரெக்ட். காதல் கல்யாணமா நிச்சய கல்யாணமா? நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு அவ்வளோ டீட்டெல்லாம் தேவையில்ல ப்ரோ. உங்களை கடத்திட்டு போய்
என்னது?
அதாவது நேரம் கடத்தாம சீக்கிரமா கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதைத்தான் இப்படி உளறான்.
ஓ, ஓகே ஓகே, பரவாயில்ல. ஸ்ரீலங்கால இப்போ டைமுக்கு வேலை நடக்குது. சரி, அதை பிடிங்க, நாங்கள் கிளம்புவோம். பம்பலப்பிட்டி தானே போறோம்.
உனக்கு இனி எல்லா பெட்டியும் ஒண்ணுதான்டா.
டேய், யாரா நீங்க? என்ன இரண்டு இட்டுல கட்டி பிடிச்சிருக்கீங்க? கண்ணு தெரியலடா.
யோ, கட்டி பிடிக்கலடா, கண்ணத்தான் கட்டி போட்டிருக்கோம். இருட்டா இருக்கு, வாயை மூடிட்டு இரு.
ஓ, அப்போ ஓகே.
கரண்ட் போயிருக்குல்ல, சத்தம் போடாம தானே இருக்க சொன்னேன்.
எப்ப வரும்?
இது என்ன இங்கிலாந்து நினைச்சியா? எப்ப போகும் எப்ப வரும்னு யாருக்கும் தெரியாது. எந்த குரங்கு எங்க பாஞ்சுச்சோ?
ஹலோ சார், நான் சேகர் பேசுறேன். நீங்க சொன்ன மாதிரியே வினோதனை கடத்திட்டோம். ஆனா ஆள் ஒரு மாதிரி வினோதமா இருக்கான்.
டேய், வினோதர்னா அப்படிதான்டா, கொஞ்சம் வினோதமா தான் இருப்பானுங்க. அதெல்லாம் சரி, ஃபோன் என்னடா செஞ்சீங்க? ஒரு கால் கூட போக மாட்டேங்குது.
சாரி சார், முருகன் போனை துளைச்சிட்டான். இந்த வினோதன் போட்டோவை கூட பார்க்க முடியாம போச்சு. ஏதோ நீங்க சொன்ன டீட்டெயிலை வச்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சான்.
ஃபோனை தொலைச்ச மாதிரி அவனையும் தொலைச்சிடாதீங்க. இந்த கல்யாணம் எப்படியாவது நிக்கணும், மறந்துடாதீங்க.
கவலையை விடுங்க சார், மாப்பிள்ளை இங்க இருக்கும் போது கல்யாணம் எப்படி நடக்கும்?
ஆ ஓகே, நம்புறேன்.
மாப்பிள்ளையா? யாரா மாப்பிள்ள?
நீதான் பின்ன நானா லூசு பைய.
டேய் நீதான்டா லூசு. நானே கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்காம 4 பேர் 4 விதமா பேசுறாங்கன்னு இங்க ஓடி வந்திருக்கேன்.
ஓடி வந்தியா? ஃப்ளைட்ல வந்தேன்னு சொன்ன.
டேய் கட்டி போட்டதை விட கன்றாவியா இருக்குடா உன் ஜோக்கு.
யோ, காலாங்காலத்துல கல்யாணம் ஆகலைன்னா நாலு பேர் நாலு விதமா தான்டா பேசுவாங்க. ஒரே மாதிரி பேச அவங்க நாதவன் ரேடியோவா?
4 பேர் 4 விதமா பேசுறது பிரச்சனை இல்ல, நீ ஏன் சம்மந்தம் இல்லாம பேசுற? நீங்க பிழையானால கடத்திட்டு வந்திருக்கீங்க. நான் கல்யாணத்தை பத்தி பேச வந்தேன், பண்ண வரல.
முருகா இங்க வா, இத பாரு.
பாஸ், இதோ வந்துட்டேன்.
எனக்கு என்னமோ இவன் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு தோணுது.
ஏன் பாஸ், அப்படி என்ன இருக்கு?
இவன் சொன்ன மாதிரி இவனோட பேரை போட்டு பட்டிமன்ற இன்விடேஷன் இருக்கு. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளை டாக்டர்னு சொன்னாங்க. இவனை பார்த்தா மென்டல் மாதிரி இருக்கா?
ஒருவேளை மென்டல் டாக்டரா இருப்பானோ?
விளையாடாத, நாம தப்பான ஆளை கடத்திட்டு வந்திருந்தா நமக்கு தான் ஆபத்து. கல்யாணமும் நிக்காது, செஞ்ச வேலைக்கு காசும் கிடைக்காது.
ஆமா பாஸ், இப்ப என்ன பண்றது? பேசாம அந்த எஸ் கிட்ட சொல்லிருவோமா?
எஸ்ஸா? அது யாரா?
அதான் பாஸ், எஸ் மைதிலியோட எஸ்.
டேய், அது எக்ஸ்டா.
ஓ, என்னமோன்னு.
மைதிலியா? எந்த மைதிலி?
நொந்த மைதிலி. வாயை மூடிட்டு இருடா, நாங்க தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல.
டேய் கொஞ்சம் இரு. உங்களுக்கு மைதிலியே தெரியுமா?
அந்த 4 நாள்ல கல்யாணம் ஆக போற மைதிலியா? லண்டன் பொண்ணு, தெய்வத மாதிரி இருப்பாளே.
பாஸ், எனக்கு என்னமோ இவன் நம்மளை ஏமாத்துறான்னு தோணுது.
கொஞ்சம் இரு, எல்லாத்துக்கும் இப்ப தெளிவு கிடைச்சிரும். மிஸ்டர் வினோதன், உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு?
நான் எங்க இருக்கேன்? டேய் யாரா நீங்க? என்ன என்ன ரேட்ல கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
என்ன
என்ன பாஸ், நீங்க ஏன் பாஸ் அழுறீங்க? நீங்க மத்தவங்கள அழ வச்சுதான் பாஸ் நான் பார்த்திருக்கேன். நீங்களே இப்படி அழலாமா?
டேய், என்னால முடியலடா. அவன் 15 நிமிஷத்துக்கு ஒருக்க எல்லாத்தையும் மறந்துடுறான்டா.
நீங்க இருங்க பாஸ், நான் அவனை டீல் பண்றேன். டேய், மறக்காம சொல்லு. நாங்கெல்லாம் இதுல இருந்து தப்பிக்க ஏதோ ஒரு வழி இருக்குன்னு சொன்னியே, அது என்ன?
ஆ, அப்படி வா வழிக்கு முருகா. நீங்க தப்பான ஆளை கடத்திருக்கீங்கன்னு தெரியறதுக்கு முதல்லயே கல்யாணம் நின்னு போனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
ஆமால, ஆனா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுல இவ்ளோ குறியா இருக்கியே.
அது வந்து முருகா, அந்த மைதிலிக்கும் எனக்கும் ஃப்ளைட்ல வரும்போது
வரும்போது
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. என் பக்கத்து சீட்ல உட்காந்ததும்
உட்கார்ந்ததும்
தேம்ஸ் நதிக்கு மேல பறக்கும்போது என் மனசுல ஒரு பிக் பென் அடிச்சுது.
பேனா?
பேன் இல்ல, பென்னு. அது ஒரு பெரிய மணி, உனக்கு புரியாது.
எல்லா மணியும் எங்களுக்கு தெரியும். நீ சொன்னியே பேனு, அந்த மாதிரி ஒண்ணு இப்ப சீக்கிரம் கொழும்புலையும் வரப்போகுது.
அந்த இடமே நமக்கு சொந்தம் இல்ல.
என்னது?
அதை விடு, கதைக்கு வருவோம். பிளேன்ல வச்சு அந்த மைதிலி மேல எனக்கு ஒரு இதாகி போச்சு.
அட பாவி, உனக்கு மணி அடிச்சதால ஒரு பொண்ணோட கல்யாணத்தையே நிப்பாட்டுறீடா. எங்களை விட மோசமானவனா தான் இருக்க.
டேய், காதல் இதெல்லாம் சகஜம்டா. Anything is fair in love and war.
A ABCD சொன்னலாம் போதும். உன் பிளான் என்ன அத முதல்ல சொல்லு.
சரி, உனக்கு நடிக்க வருமா?
<laughs> யார பார்த்து என்னத்தை கேட்ட? சுத்தமா வராது.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. உங்க பாஸுக்கு
சொல்லுங்க, நான் ரெடி. எத்தனை வருஷம் போடணும்?
பெரிய தசாவதாரம் கமல். டேய், ஒரே வேஷம்தான்.
எதுனாலும் சொல்லுங்க, நான் புலி மாதிரி நடிப்பேன்.
நீ புலி மாதிரி நடிக்க நான் டிஸ்கவரி சேனல் நடத்துறேன். சாமியார் மாதிரி நடிச்சா போதும்.
சாமியாரா? ஐயய்யே, இந்த ரவுடி கேங்ஸ்டர் யாக்கூசாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க சார். நம்ம பாஸ் பின்னிருவாரு.
பின்ன மாட்டாரு, கம்பி எண்ணுவாரு.
அவனை விடுங்க சார், நான் சாமியாராவே நடிக்கிறேன். டயலாக் மட்டும் சொல்லி கொடுங்க போதும்.
ஓகே.
மைதிலி, மைதிலி.
என்னம்மா, உடம்புக்கு முடியாம படுத்திருக்கேன், பேசாம விடுங்க.
அதுக்கு தாண்டி 4 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி ஆகலாமா? ஏதாவது தோஷம் எதுவும் இருக்கோ தெரியல. நான் போயிட்டு நம்ம ஜோசியர்கிட்ட கேட்டு வரேன்.
அதுக்கு டாக்டர் கிட்ட தானேமா போகணும்.
என்னடி பெரிய டாக்டர், நம்ம ஜோசியருக்கு தெரியாததா அந்த டாக்டருக்கு தெரிய போகுது?
ஐயோ,
எஸ்யூஸ் மீ, வீட்டுல யாரு?
யாருமா அது?
தெரியலடி, கீழே யாரோ நிக்கிறாங்க. பாக்குறதுக்கு சாமியார் மாதிரி இருக்கு.
இங்கேயும் வந்துட்டாரா?
அந்த கடவுளா பார்த்து தாண்டி அனுப்பி வச்சிருக்காரே. இரு, நான் கீழே போய் பாக்குறேன். வணக்கம் சாமி, யார் நீங்க?
என்ன தெரியலையா?
இல்லையே சாமி.
போன மாசம் ஒரு செத்த வீட்டுல சந்திச்சமே, அதுக்கு பிறகு காணவே கிடைக்கல.
ஓஹோ, அதுக்கு பிறகு எங்க வீட்ல யாரும் சாகல சாமி. செத்ததும் சொல்லி அனுப்புறேன்.
என்னடா முருகா, பதில் ஒரு மாதிரியா இருக்கு. இது மைதிலியோட அம்மா தானே?
ஆமா பாஸ், அவங்களே தான். சீக்கிரம் வந்த வேலையை முடிங்க.
பாசா?
அது வந்து பாசுன்னா கொரியன் பாஷையில குருவேன்னு அர்த்தம்.
இவரை பார்த்தா கொரியன் மாதிரி தெரியலையே.
கொரியன் தான். இங்க வந்ததும் வெயில வெந்து பொரியலா மாறிட்டேன் மாமி.
உங்க சிஷ்யன் நல்லா தமாஷா பேசுறாரு.
அவனை விடுங்க, உங்க பொண்ணுக்கு இப்ப எப்படி இருக்கு?
ஒரே காய்ச்சல், தலைவலி,
எப்போல வந்து காய்ச்சலா இருக்கு?
தொட்டு பார்க்கும் போதெல்லாம் இருக்கு சாமி. ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
<laughs> அதனாலதான் நான் சாமியாரா இருக்கேன்.
நீங்க மாமியாரா இருக்கீங்க.
என்ன?
அதாவது உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கீங்கல்ல, அப்ப நீங்க மாமியார் தானே?
அத ஏன் கேக்குறீங்க சாமி? நிச்சயம் பண்ண நாள்ல இருந்து ஒரே அபசகுணம், எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது.
தெரியும், அந்த கடவுளே என் கனவுல வந்து சொன்னாரு.
எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பினாரு. உடனே கதிர்காமத்துல இருந்து புறப்பட்டு வந்துட்டோம்னா பாத்துக்கோங்களேன்.
கதிர்காமத்துல இருந்தா எங்க மயில காணோம்?
என்ன அநியாயம் மாமி இதெல்லாம். அப்போ தெஹிவல சூழ்ல இருந்து வந்தா சிங்கத்தோட வரட்டுமா?
மன்னிச்சிருங்க சாமி, அது வந்து அவசரப்பட்டு கேட்டுட்டேன்.
<laughs> இனிமே நிறைய படுவீங்க.
நல்லது சாமி. ஏய் எலும்பி வாடி, எங்களை பாக்குறதுக்கு சாமியார் பேரை கேட்க மறந்துட்டனே.
இப்போதைக்கு சேகர் சாமிகள்னு வச்சுக்கிங்க.
என்ன மாமி யோசிக்கிறீங்க? பார்த்தா ரவுடி பேர் மாதிரி இருக்குல்ல.
உன்னைய கேட்டாங்களே,
என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? சுகம் இல்லாம படுத்திருக்கேன்னு இப்படி மேலே கீழே கஷ்டப்படுத்துறீங்களே.
சாமி கிட்ட ஆசிர்வாதம் வாங்கினா எல்லா கஷ்டமும் லண்டனுக்கே பறந்து போயிரும்.
ஐயோ, லண்டனையுமா ஞாபகப்படுத்துறீங்க?
ஏன், என்னாச்சு?
அதுலதான் குழப்பமே ஆரம்பமாச்சு.
சாமி, உங்களை நான் ஏர்போர்ட்ல பார்த்தேனே, லக்கேஜோட.
ஓஹோ, கதிர்காமத்துல இருந்து பிளைட்ல வந்தீங்களோ?
இல்ல இல்லம்மா, அந்த வினோதனுக்கு லக்கேஜ் ஏத்தி விட்டுட்டு இருந்தீங்க.
மாப்பிள்ள உன்னை பார்க்க ஏர்போர்ட் வந்தாரா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஐயோ, இது வேற வினோதன்மா. நீங்க சொல்லுங்க சாமி.
அதேமா கேக்குறீங்க, காலம் அப்படி கெட்டு கிடக்குது. மனசுல உள்ள சுமை இறக்கி வச்சா பத்தாதுன்னு லக்கேஜையும் இறக்க சொல்றாங்க. கலிகாலம் கஷ்டமா இருக்கு.
அச்சச்சோ, நீங்க மேல வந்து ரெஸ்ட் எடுங்க சாமி. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு மோர் கொண்டுட்டு வரேன்.
அம்மா நில்லுங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன், இல்லைன்னா மறந்துடும்.
மறந்துருமா?
மறந்துருனா மருந்து துறந்து தியான நிலைக்கு போயிடுவார். அததான் அப்படி சொல்லிட்டார்.
பரவாயில்ல சாமி, நீங்க மேல வந்து தியானத்துல இருங்க, வாங்க.
என்னடா மேல கூட்டிட்டு போய் கும்மி அடிப்பாங்களோ?
வேடங்க பாஸ், வாழ்க்கையில ஒரு நாள் வருவேன் மேல வருவேன்னு சொல்லி அப்பவே ஒருத்தன் சொன்னான்.
கிருஷ்ணா ப்ளீஸ் என்ன மறந்துடுங்க. மேகத்துல வேணும்னா நாங்க ஒன்னா இருந்திருக்கலாம். ஆனா மழைன்னு வந்துட்டா துளிகளா பிரிஞ்சுதானே ஆகணும்.
ஐயோ ராதா, இல்ல சீதா, ஓ நோ மைதிலி, எதுக்கு இப்போ வைரமுத்து மாதிரி கவிதைலாம் பேசிட்டு இருக்க நீ?
இப்போ ராதா சீதான்னு சொன்னியே, அதுக்குத்தான் உனக்கு நான் மட்டும் தானே நினைச்சேன் கிருஷ்ணா. ஆனா நீ VPN மாதிரி நாளைக்கு ஒன்னா யூஸ் பண்ணிருக்க.
1000 பாஸ்வேர்ட் மாத்தலாம், ஆனா மொத பாஸ்வேர்ட் நீ தானே மைதிலி.
அடச்சி கைய விடு. உன் கூட பழகுன பாவத்துக்கு தான் இப்படி வீடு வரைக்கும் வர விட்டு பேசிட்டு இருக்கேன்.
பாவத்துக்கா? அந்த கடவுளே நம்மளை எதிர்த்தாலும் பிரிக்கலாம் முடியாதுன்னு சொன்னியே மைதிலி, எப்படிப்பட்ட வரிகள் அதெல்லாம்?
ஆனா இப்போ நானே உன்னை எதிர்க்கிறேன் கிருஷ்ணா. இன்னும் 4 நாள் எனக்கு கல்யாணம், அதை மறந்துடாத.
<laughs> கல்யாணமா? அது நடந்தாதானே?
என்னடா சொல்ற? ஏன் உன் முகமெல்லாம் இப்படி மாறுது?
அது இந்த எஸ் கிருஷ்ணனை நீ லவ்வரா பார்த்திருப்ப, ஒரு பிளே பாயா கூட பார்த்திருப்ப, ஆனா வில்லனா பார்த்தது இல்லல்ல.
இல்லையே.
இனிமேல் பாப்ப.
யாருப்பா அது இந்த வீட்டுக்குள்ள வந்து லவ் கிவ்னு அசிங்கமா பேசுறது?
ஐயோ அம்மா, அது வந்துமா மருந்து விக்கிறவமா.
மருந்து விக்கிறவனா? நல்லதா போச்சு. எப்பா, இவளுக்கு 4 நாள்ல கல்யாணம், காய்ச்சல் கீச்சல்னு சும்மா புலம்பிட்டே இருக்கா. எல்லாத்துக்கும்
கவலைப்படாதீங்க ஆண்டி, எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற மாதிரி ஒரு மருந்து என்கிட்ட இருக்கு.
அப்படியாப்பா, ஒரே மருந்தா?
அம்மா சும்மா இருமா, அவன் ரியாக்ஷனே சரியில்லை.
ஆமாம்மா, ஒரே மருந்து தான். அது மட்டும் உள்ள போச்சுன்னு வைங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இவ்வளோ நாளா யாரு இங்க என்ன பிரச்சனைன்னு தெரியாம இருந்தது, இப்ப நீங்க சொன்ன வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் கொடு. அந்த டாக்டர் செலவும் மிச்சம், இந்த சாமியார் செலவும் மிச்சம்.
சாமியாரா? எங்களை யார் கூப்பிட்டது?
எங்கிருந்தாலும் ஓடோடி வருவார் இந்த சேகர் சாமி.
அட பாவி, நீயா? இது என்னடா வேஷம்?
தம்பி, பாவியா? சாமிய ஒரு நாளும் பாவின்லாம் சொல்லக்கூடாது, நாம தான் பாவி.
மாமி, அது ஒண்ணும் இல்ல, சாமியை தான் கொரியன் பாஷையில பாவின்னு சுருக்கமா சொல்லிட்டாரு.
பாருடி, மருந்து விக்கிறவெல்லாம் கொரியன் பாஷை தெரிஞ்சு வச்சிருக்கான், ஆனா உனக்கு தெரியலையேடி.
நான் ஏமா கொரியன் கத்துக்கணும்?
மருந்து வாங்கவாச்சும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்ல. சாமி, அப்போ உங்க பேர் சேகர் இல்லையா?
ஏம்மா சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா?
அஜய்யோ தம்பி, அப்படியெல்லாம் நாஸ்திகம் பேசக்கூடாது, சாமி கண்ண குத்தும்.
முதல்ல இந்த மாமியோட மூஞ்சில ஒரு குத்து குத்தணும்.
ஏ கிருஷ்ணா, நீ என்ன சொல்ற? உனக்கு இவங்கள தெரியுமா?
மைதிலி, நீ என்ன பேர் சொல்லி கூப்பிடுற? இவன் உனக்கு முன்னாடி தெரியுமா?
இப்போதான் அவன் பேரே கண்டுபிடிக்கிறீங்களா? இன்னும் கொஞ்சம் இருந்தா உங்க பேரனுக்கு பேரே வச்சிருப்பான்.
பேருனா? ஐயோ, என்னம்மா இதெல்லாம்? நம்ம மாப்பிள்ளைய ரொம்ப நல்லவர்னு நினைச்சனே.
மாப்பிள்ளைய பத்தி இப்ப யாருமா பேசுனா?
டேய், மாப்பிள்ளைய கடத்த சொன்னா சாமியார் வேஷத்துல இங்க என்னடா பண்றீங்க?
வேஷமா?
காயமே இது பொய்யடா, எஸ்கேப் ஆலாம் நகர்றா.
எங்க மாப்பிள்ளைய நீ ஏன்டா கடத்த சொல்ற? உன் மருந்து அவரு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா?
லூசு மாமி, இன்னும் இவனை மருந்து விக்கிறவனே நம்பிட்டு இருக்கியா?
டேய் வாயமுர்றா, அவங்க நம்மளையே இன்னும் சாமின்னு தான் நம்பிட்டு இருக்காங்க.
எது, நீங்க ரெண்டு பேரும் சாமியா?
மருந்தே இல்லாம நீ மருந்து விக்கிற போது விக்கு வச்சுக்கிட்டு வந்த நாயன் சாமியார் இருக்க கூடாது.
ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துது, கண்ணெல்லாம் இருட்டுதே, என்ன யாராச்சும் பிடிங்களே.
கவலைப்படாதீங்க, நான் உங்க தலையை சுத்தமாக்குறேன் மாமி.
யாருப்பா குப்பாள்றவனா? போன வாரம் போட்ட குப்பையே இன்னும் அப்படியே இருக்குப்பா.
வினோதன், நீங்களா?
அடி பாவி, நீ ஏண்டி குப்பாள்றவன் பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க?
நீங்க வளர்த்த வளர்ப்பு அப்படி மாமி.
பாத்தியாடி கொரியன்காரெல்லாம் என் வளர்ப்பு பத்தி எப்படி பேசுறான்னு.
அம்மா சும்மா இருமா. வினோதன், நீங்க எங்கீங்க?
டேய், நீ யாருடா இந்த கதையில தேவையே இல்லாம உள்ள நுழைஞ்சு?
டேய், இந்த கதையை உருவாக்குனதே நான் தான்டா.
சாரி சார், நீங்க சொல்லிக் கொடுத்த அந்த டயலாக்கை இன்னும் சொல்லவே முடியல. இந்த மாமி எங்களை பேசவே விடல.
சாமி தாண்டா அருள்வாக்கு கொடுக்கணும், நீ என்னடா சாமிக்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்க?
என்னடா திடீர்னு எங்களை சாமி நேத்துக்கிட்டா?
நான் அப்பவே சொல்லல, எல்லாருக்கும் ஒரு நாள் கடவுள் நம்பிக்கை வரும்னு.
வினோதன், இந்த கடத்தல்காரங்களோட உங்களுக்கு என்ன பழக்கம்?
அதானே.
என்ன அதானே, அவன் நம்மளைத்தான் கடத்தல்காரன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரா?
ஐயோ, எனக்கு இதுல யாரு உண்மை பேசுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதே.
மாமி, நான் சொல்றேன், இதோ இருக்கானே இந்த கிருஷ்ண, எஸ் கிருஷ்ண, இவன் தான் உங்க மாப்பிள்ளைய கடத்தி கல்யாணத்தை நிப்பாட்ட பிளான் போட்டிருக்கான். ஏன்னா இவன் உங்க பொண்ணோட எக்ஸ் லவ்வர்.
அடி பாவி, லவ்வரே இருக்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன், இதுல நீ XYZன்னு எத்தனடி வச்சிருக்க?
ஐயோ அம்மா, இவன் ஒருத்தன் தாமா, என்ன நம்புங்க.
எதடி நம்புறது? குப்பைக்காரன்ல இருந்து கடத்தல்காரன் வரைக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனா எனக்கு தெரியலையடி.
உனக்கு புரிஞ்சுட்டாலும்.
இருங்க, இன்னும் கதை முடியல மாமி. இந்த ரெண்டு கடத்தல்காரனும் உங்க டாக்டர் மாப்பிள்ளைய கடத்துறதுக்கு பதிலா ஆள் மாதிரி என்ன கடத்திட்டாங்க.
அட பாவிகளா, ஒரு வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா? உங்ககிட்ட போய் சொன்னனே, என்ன அடிக்கணும்டா.
கவலைப்படாத கிருஷ்ணா, உன்னை அடிக்க போலீஸ் காத்துட்டு இருக்கு.
<laughs> போலீஸ் என்ன அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்க உயிரெல்லாம் தப்புதான்னு பார்க்கலாம்.
சார் என்ன சார் துப்பாக்கி எல்லாம் வெளியில எடுக்கிறீங்க?
வெளியே எடுக்காம எப்படிடா சுடுறது? மாமி, ஒரே பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும், அதாவது ஒரே மருந்து இருக்குல்ல, அதுல எல்லா பிரச்சனையும் தீரணும்னு கேட்டல. ரைட்டா அந்த துப்பாக்கி எடுத்தது எனக்கே பதட்டம் ஆயிடுச்சு. இரு, இப்போ ரெடி ஆயிடுச்சு.
டேய், எங்க அம்மாவையே சுட துணிஞ்சிட்டியா மவனே?
மைத்தலி வேணா, துப்பாக்கி விடு, அது சுற்ற போகுது.
டேய் டேய், சுட்டா தாண்டா அதுக்கு பேர் துப்பாக்கி.
ஐயோ, நான் ஏற்கனவே செத்து பொழைச்சிட்டு இருக்கேன், இவனுங்க வேற என்ன சாவடிக்கிறானுங்களே.
நீ எங்களை சாவடிக்கிறியா? இரு, நான் உன்னை சாவடிக்கிறேன்.
ஏமா, அப்பா, அம்மா, அக்கா,
இந்தா இன்னும் நல்லா வாங்கிக்கோ.
அம்மம்மா, அப்பப்பா.
ஏமா போதுமா, விட்டா பூட்ட முப்பாட்டம் வரைக்கும் போயிருவான்.
மாமி, என்ன மாமி உங்க பொண்ணு இந்த குத்து குத்துறா?
அதுவா தம்பி, அவ தான் எங்க குடும்ப குத்து விளக்கு. அம்மாவுக்கு ஒண்ணுனதும் எப்படி துடிச்சு போயிட்டா பாத்தீங்களா?
டேய், அவனை பிடிச்சு கட்டி போடுங்கடா.
நாங்க ஏன்டா நீ சொல்றது செய்யணும்?
இல்லைன்னா கம்பி என்னணும் முருகா, பரவாயில்லையா?
நீ யார் எங்களை புடிச்சு கொடுக்க?
அப்படியா? இதோ டிவில நியூஸ் போடுறேன், நீயே பாத்துக்கோ.
பாஸ், நம்ம விஷயம் நியூஸ் வரைக்கும் வந்துருச்சா? அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டோமா?
சும்மா இருறா, நீ வேற டைமிங் இல்லாம காமெடி பண்ணிக்கிட்டு.
ஒரு டாக்டராக தன்னை காட்டிக்கொண்டு போலி வேஷமிட்டு இலங்கை, இந்தியா, இங்கிலாந்து என்ற பல நாடுகளிலும் அழகிய தமிழ் பெண்களை ஏமாற்றி வந்த வினோதன் என்கின்ற இளைஞன் கைது. இன்னும் 4 நாட்களில் மற்றுமொரு திருமணத்திற்கு தயார் நிலையில் இருந்ததாக போலீசார் அறிவித்தனர்.
ஐயோ, நம்ம மாப்பிள்ள இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா என் பொண்ணு ஏமாந்து போயிருப்பாளே.
பாஸ், நாம இவனை தான் கண்டுபிடிக்க தேவையில்லைன்னா இவனை தான் கடத்தி இருக்கணுமா?
ஆமா, நல்ல வேளை நீ போனை துளைச்ச. இவன் நம்மளை விட பெரிய கடத்தல்காரனா இருக்கான்.
பல மாதங்களாக தேடப்பட்டு வந்த இந்த மோசடி இளைஞனை லண்டனில் இருந்து வந்த சிறப்பு புலனாய்வு அதிகாரி வினோதன் இன்று மதியம் மடக்கி பிடித்தார்.
வினோதன், நீங்க போலீஸா?
அடி போடி, இப்ப தாண்டி போலி டாக்டர்னு சொன்னாங்க.
ஐயோ அம்மா, டிவில தெரியுதேமா, அவன் தான் போலி டாக்டர்.
அப்போ நீங்க சுத்தம் பண்றவர் இல்லையா?
வினோதன், அப்போ அந்த ஆர்ஜே, பட்டிமன்றம், ஞாபகம் மருதி, இதெல்லாமே பொய்யா?
சாரி மைதிலி, எல்லாமே போய் தான். ஆனா உன்னை தவிர.
ராமன் செய்த கதையா இல்ல என் ஹஸ்பண்ட் பேரு வினோதன் தானே சொன்னீங்களே, அதுவா? சொல்லுங்க வினோதன்.
மைதிலி, நீ ஏன் துப்பாக்கியோட இருக்க? இது யாரு, உங்க ஆயாவா?
ஐயோ, மறுபடியுமா?
ஆதவன் வானொலி தனது 9வது ஆண்டு நிறைவையொட்டி வழங்கிய சிறப்பு சிரிப்பு நேரலை நாடகம் லண்டன் to பம்பலப்பிட்டி வானொலி நாடகம் நிறைவடைகிறது. வானொலி பிரதியாக்கம் விபாகர், பின்னணி இசை முகுந்தன், ஒலி இயக்குனர் ஷிரோமி, தயாரிப்பு நெறியாள்கை டார்வின், சமூக வலைத்தள ஒருங்கிணைப்பாளர் தனு. பங்கு பற்றிய கலைஞர்கள்: வினோதனாக ஷெமில், மைத்திலியாக ஜெரோமி, சேகராக பிரதீப், முருகனாக லோகேந்திரா, கிருஷ்ணனாக புகழ், காயத்ரியாக நிலுக்ஷி, விமான அறிவிப்பாளராக அக்ஷயா, ஹோட்டல் வரவேற்பாளராக மொரிட், செய்தி வாசிப்பாளராக நிருஷியன், வானொலி நாடக அறிவிப்பாளராக கவிராஜ். இது ஒரு ஆதவன் வானொலியின் படைப்பு.